இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம கன்னி ஆடு அப்புறம் இந்த கொடியாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வேலியாடை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து எது சிறந்தது அப்படிங்கிறதையும் வந்து பார்க்க போகிறோம். இதுக்குள்ள டிஃப்ரெண்ட்டை தான் வந்து நான் எது சிறந்ததுன்னு சொல்லி சொல்கிறேன். என் சேனலை மொத மொத பார்க்குறேன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
வணக்கம்ண்ணே. இப்போ நம்ம கொடியாட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து கொடியாட்டோட நம்ம கன்னியாடு வந்து நல்லாவே பால் இருக்கும். கொடியாட்டு குட்டி நல்லாவே வளரும்பாங்க. இந்த குட்டி நல்லா தான் வளரும். இது நல்லா கொஞ்சம் உடம்பு குண்டு குண்டுன்னு வச்சு உடம்பு வச்சு வளரும். அது நல்லா உயரமாக வாரியாக வளரும். ஆனால் நீங்கள் என்னத்தினால இப்போ அது ஒன்று இது ஒன்று வளர்த்து பாருங்கள், ரெண்டும் ஒரு நோவில் இரண்டு வளர்த்து பாருங்கள், எது நல்லா பெஸ்ட்டாக வருதுன்ட்டு. இது நல்லா உடம்பு வச்சு நல்லாவே வருங்க, நல்லாவே பால் இருக்கும். 3 குட்டினாலும் வளர்க்கும். அது வந்து அப்படி கிடையாது, 1 2 தான் அது வளர்க்கும். அதனால் நம்ம கன்னியாடு பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் பார்த்தீங்கன்னா இதை அடிச்சுக்கிட்ட எந்த ஆடுமே கிடையாது. இப்போ கொடியாடுனாலும் சரி எந்த ஆடுனாலும் சரி நம்ம ஆட்டை அடிச்சுக்கிட்டால் எந்த ஆடுமே, கன்னியாட்டை அடிச்சுக்கிட்டால் எந்த ஆடுமே கிடையாது. பார்த்தீங்களா, எதையுமே கழிக்காது. நல்லா தின்னா தான் நல்லாவே இருக்கும். நீங்களே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அதுமாதிரி பால்லையும் குறையே இருக்காது. இது மாதிரி ரெண்டையும் நீங்கள் வளர்த்து பாருங்கள். சந்தேகமாக இருந்துச்சுன்னா, டவுட்டாக இருந்துச்சுன்னா சொல்லுதாங்களே அப்படின்னு நினச்சீங்கன்னா, சொல்லுறது இப்போ தப்பு இல்லை, கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அதையும் வளர்த்து பாருங்கள், இதையும் வளர்த்து பாருங்கள். எது நல்லா பெஸ்ட்டாக வளர்க்குன்னு தெரியும், எது பால் அதிகமாக இருக்குது, எது சீக்கிரமாக வெயிட் போடுது அப்படியும் உங்களுக்கு தெரியும். நம்ம கன்னியாடு வந்து எப்படின்னா வெயிட்டு ஒன்று ஓவில் போட்டு ஒன்று ஓவில் வளரும். அது வந்து கொஞ்சம் வாரியாக நல்லா வளரும். அதுவும் குறை சொல்லலை, அதையும் வளர்த்தா தான் லாபம் தான். அதாவது என்ன டிஃப்ரெண்ட்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பால் அதிகம் வந்து அதிகமாக இருக்குது இதில். அப்புறம் அதுக்கு இதுக்கு அதான் டிஃப்ரெண்ட். அப்புறம் அது வளர்த்தா நல்லா இல்லை, இது வளர்த்தா நல்லா இல்லைன்னு சொல்லலை. கொடியாடு வளர்த்தவங்களுக்கு நல்லா தான் இருக்கும், அவங்களும் வளர்க்காங்க, வளர்த்தவருக்கு நல்லா தான் இருக்கும். நமக்கு தான் செட் ஆகலை. அதனால் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து பால் அதிகமாக இருக்கும். நீங்கள் கொடியாடு வளர்த்தவங்ககிட்டனாலும் கேட்டு பாருங்கள், யார்ட்டாலும் கேட்டு பாருங்க. கன்னியாட்டில் வந்து பால் அதிகம் இருக்கும். 3 குட்டினாலும் அசால்ட்டாக வளர்க்கும். அதனால் மடுவும் நல்லா போடும், நல்லா இருக்கும். ஆனால் கழியாமல் இற என்ன இறனாலும் நல்லாவே திங்கும். நல்லாவே தின்னா தானே வெயிட் நல்லாவே இருக்கும். யாருனாலும் வளர்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு வேலை பார்த்து ரிட்டையர் ஆகிட்டியே, இல்லைன்னா வேலை பார்த்து வேலைக்கு போகலை படிச்சுட்டோம்னாலும் இது நம்ம தொழில், நம்ம சொந்த தொழிலையும் நம்ம பார்க்கலாம். இது ஒன்றும் கேவலமாலாம் ஒன்றும் இல்லை. அதனால் டிஃப்ரெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, கொடியாடெல்லாம் மேயும் செய்யலாம். இது இதோ மாதிரி அது மேய்ஞ்சக்கூடாது. அதாவது உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதுக்கு எதையும் கழிக்காமல் மேயும், கழிக்காமல் பால் இருக்கும், குட்டியும் ஆடும் நல்லாவே வெயிட்டு போடும். அதனால் அதுக்கு இதுக்கும் இதுதான் வித்தியாசங்க. அது கொஞ்சம் வளரும், வாரியாக நல்லா வளருங்க. அதெல்லாம் அதையும் தப்பாக சொல்லலை. அதுவும் வளர்த்தா நல்லா தான் இருக்கும். அது வளர்த்தவங்களுக்கு தான் அது செட் ஆகும். நம்ம என்ன டிஃப்ரெண்ட்னா அதோட இது பால் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதுனாலும் வளர்த்து பாருங்கள், இல்லை வளர்த்தவங்கள்ட்ட கேட்டு பாருங்கள். கன்னியாடு வெயிட்டு உயரம் வெயிட்டு ஒன்று போல் வளரும், பால் அதிகம் இருக்கும். 3 குட்டியை வளர்க்க திறமை இதுக்கு தான் இருக்குது, எந்த ஆட்டும் வளர்த்துக்கிட்டாது.
கொஞ்சம் இறை போட்டாலேவும் நல்லாவே வளர்க்கும் இது. அதனால பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு இதுதான் வித்தியாசம். நல்லா கொடியாடு கால் ஓட்டு மேயும் அப்படிம்பாங்க. நம்ம ஆடும் கால் ஓட்டு மேயும். அந்த அளவுக்கு உயரமும் பாருங்கள், கொடியாட்டு உயரம் இதுவும் உயரமும் இருக்கும். இது உயரம் இருந்தாலும் பாருங்கள் ஒன்று போல் இருக்கும் வெயிட்டும். அது அப்படி கிடையாது, ஓரியாக கொஞ்சம் வளர்ந்துருக்கும். இது ஒன்றா விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடு அதுவும் ஒன்று வரும். இது வெயிட்டாக இருக்க போய் வளர்த்து தெரியாமல் இருக்கும். நம்ம மனுஷனை மாதிரி குண்டாக இருந்தால் கொஞ்சம் கட்டையாக தெரியுது. அது மாதிரி இது வந்து வெயிட் இருந்தாலும் ஒன்று போல் இருக்கும், கால் தாக்காக இருக்கும். இதே நீட்டம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கே உயரம். நம்ம ஆடுவெல்லாம் எப்படி இருக்குது, எப்படி மேயுது கழிக்காமல் எங்கே விட்டாலும் மேயும். இந்த செம்மறாடு கூட ஒன்று ஒன்று உள்ளவனாலும் மேயும், தனியாக நம்ம ஆடு மட்டும்னாலும் மேயும். பார்த்தீங்களா, ஏன்னா புல்லுனாலும் என்ன இதுனாலும் ஒரு நிமிஷம் இறைய எடுத்துக்கணும் வகுத்துக்கு. அது வயிறு அப்படி எடுத்தால் தான் நமக்கு லாபம் நல்லா கிடைக்கும், நல்லாவே இருக்கும். நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. கொடியாடு ரொம்ப வளர்ந்துரும், இது கொஞ்சம் கட்டையாக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. இதுவும் அந்த ஹைட்டுக்கு வளர்ந்துடும். கொடியாட்டு மாதிரி இதுவும் வளர்ந்துரும், அதோட உயரமும் வளரும். நீட்டு போக்கு இதையும் குட்டி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதாவது இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா அது உயரமாக இருக்கும் குட்டின்னு நின்றுருப்பீங்க, அது கொஞ்சம் ஓரியாக கொஞ்சம் உயரமாக தெரியும். இது வெயிட்டும் உயரமும் ஒன்று போல் வர்றதுனால இது கொஞ்சம் உங்களுக்கு பார்க்க கட்டையாக தெரியும். வெயிட்டு நல்லா வெயிட்டாக இருக்கும் பார்த்தீங்களா. அப்போ அதுக்கு இதுக்கும் வச்சு பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு பால் வர்க்கத்தை மடுவையும் பாருங்கள், அதுக்கும் பால் இருக்கிறத பாருங்கள் எப்படி இருக்கும் உயரம் இல்லைன்ட்டு. அதனால இது வெயிட்டாக இருக்க போய் உங்களுக்கு உயரம் கொஞ்சம் கம்மியாக தெரியும். அது உயரமாக இருக்குன்னு நீங்கள் சில பேர் நினைப்பீங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உயரம் இதுவும் அது உயரம் இருக்கும், அதோட தாண்டி உயரமும் இருக்கும். அது என்ன கணக்குன்னு கேட்டிங்கன்னா இது குறாலெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு, நீட்டம் உயரம். அதனால் ரொம்ப ஒன்று போல் இது வெயிட்டும் ஹைட்டும் ஒன்று போல் வளருங்க. அதனால் நம்ம கொஞ்சம் பார்க்குறவங்க புதுசாக பார்க்கறவங்க கன்னியாடு கொஞ்சம் கட்டையாக இருக்கோ கொடியாடு வளர்ந்துருக்கோ அப்படிம்பி அப்படி கிடையாது. நம்ம மனுஷன் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் வளர்ந்துருந்தாலும் கொஞ்சம் கட்டையாக தெரியும். ஒல்லியாக ஓரியாக இருந்தால் ரொம்ப வளர்த்தியாக தெரியும். அந்த மாதிரிங்க. அதனால் பால் வறக்கிறதுல குட்டி வளர்ப்புல இதை வந்து யாருமே பிடிச்சிக்கிட முடியாது. இந்த ஆட்டுக்கு குட்டி வளர்ப்பு அவ்வளோ சூப்பராக வளர்ப்புங்க. நீங்களே பார்த்துட்டு நம்ம ஆட்டு குட்டியவும். மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த குறாலை தான் எப்படி வாச்சிக்கணும் பாருங்க. நம்ம போன வட்டம் ஒதுக்கிவிட்ட குறா காடெல்லாம் குட்டியெல்லாம் நீங்கள் வளர்த்தீங்கன்னா வெயிட்டும் உயரமும் சூப்பராக வரும். வெயிட்டு போட்டால் தான் நமக்கு லாபம் கிடைக்கும். நீ குட்டியாக வளர்த்தாலும் சரி, இல்லை தாயாட்டுக்கு வளர்த்தாலும் சரி, எதுனாலும் வெயிட்டு ஒன்று போல் எதுவும் கழிக்காமல் நம்ம ஆட்டில் நீங்கள் வளர்த்துட்டு தான் இருக்க எப்படி இருக்கும், எவ்வளோ சூப்பராக, எவ்வளோ அழகாக, எவ்வளோ உயரம், எவ்வளோ நீட்டு உயரத்தில் நீட்டு போக்கா கால் தாக்க பாருங்கள். நீங்கள் கொடியாட்டையும் பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. கொடியாட்டம் இது நம்ம வளர்க்குற ஆடுவை நம்ம வாங்கி விற்கும், அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரோம். நிறையா பேர் வீடியோவில் பார்க்கும். நம்ம இந்த வளர்க்கோம், நம்மளை மாதிரி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கன்னியாட்டை வாங்கி வளங்க. இந்த குட்டினாலும் சரி, இல்லை இந்த ஆட்டு தாயாட்டினாலும் சரி, நீ தாயாடாக வாங்கி 2 மாதம் 3 மாதம் வளர்த்து விற்றாலுமே நல்லாயிருக்கும் மொத்தமாக. இல்லை தாயாட்டை வச்சுட்டு குட்டியாக வளர்த்து விற்றாலும் சரி, இல்லை கிடாயி பொட்டை மாதிரி குட்டியாக வாங்கி வளர்த்தாலும் சரி, எதுனாலும் இது நமக்கு நல்லாவே லாபம் இருக்கும், நல்லாவே வெயிட்டு போடும். எதிர்ப்பு சத்து அதிகங்க. நோய் இதெல்லாம் சடக்குன்னு இது தாக்காது. நீங்கள் எதெல்லாம் விதெல்லாம் வளர்த்து பாருங்கள். நோய் நொடி எதையுமே இது படக்குன்னு தாக்காது, எதையுமே கொஞ்சம் தாங்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நானும் ரொம்ப நாளாக வளர்க்க போய் சொல்லுவேன், நம்ம நோக்கத்தில் நல்லா வளர்க்க ஆசைப்பட்டேன்னா ஆடு குட்டி தான் இப்போ தொழிலும் நல்லா இருக்குது. அதனால் ஒன்றும் வளர்க்க ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கன்னி ஆட்டுகளை குட்டி எடுத்து வளங்க, இல்லைன்னா தாயாட்டை வாங்க. இது உயரம் வெயிட்டு பால் வறக்கதை பாருங்கள், பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க நம்ம ஆடு அது எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கொடி ஆட்டோட உயரம் தலை தான் இருக்கும், பால் சரம் நல்லாயிருக்கும். அதனால் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ரொம்பவே நல்லாவே இருக்கும். பார்த்தீங்களா, 3 குட்டி அசால்ட்டாக வளர்க்கும். 3 குட்டி 4 குட்டி தான் ஈனும். பால் கப்புன்னு இருக்குங்க. அதனால தான் அவங்க சொல்லுவேன், வளர்க்க ஆசைப்பட்டதாலங்க நம்ம கொடியாட்டு குட்டினாலும் சரி, இல்லை கொடிய தாயாடு வளர்த்தாலும் சரி, இல்லை வளர்த்துக்கிட்டு இருக்கவங்களாலும் சரி, இல்லைன்னா கொடியாடு வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் கன்னியாட்டையும் வாங்கி வளர்த்து பாருங்கள். எது பெஸ்ட்டாக இருக்குது, அது லாபம் இருக்கா இல்லை இது லாபமானு நம்ம சொல்கிறத விட நீங்களே நிறைய தெரிஞ்சுக்கிடுவீங்க. நம்ம அளவுக்கு ரொம்ப வருஷமாக ஆடு இருக்குது. அதனால் நம்மளுக்கு கொடியாடும் வளர்த்து பார்த்தாச்சு, அது ஒன்றும் செட் ஆகலை. இந்த ஆடு மாதிரி குட்டி வளர்க்கல, இந்த ஆடு மாதிரி 3 மாதிரி 4 மாதிரி இல்லை, அது செட் ஆகாம தான் அதில் ஒன்றுமே இல்லை. அதனால் நீங்கள் நம்ம இதை வளர்த்து வளர்க்கவங்க வளர்த்து பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்கும்னு உங்களுக்கே அதுக்கப்புறம் புரியும். நமக்கு நல்லாவே லாபம் கிடைக்கும்.
இப்போ ஒரு வேலைக்கு போனால் கூட அவங்க சொல்கிற வேலையை நம்ம கேட்டுட்டு அவங்க எத்தனை மணிக்கு விட்றாங்களோ அத்தனை மணிக்கு தான் வரணும். அப்புறம் வந்து அடுத்து நம்மளுக்கு வீட்டில் வேலை இருக்கும், அதெல்லாம் நம்ம பார்க்கணும். பட் ஆனால் இந்த ஆடு வளர்க்குறது மட்டும் எப்படின்னா, இப்போ நீங்கள் ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் கூட ஒரு 2 ஒரு 5 ஆடை வந்து வீட்டிலையே வச்சுட்டு அதுக்கு குலை மட்டும் ஒடிச்சிட்டு வந்து போட்டுட்டு நீங்கள் பாட்டில் வளர்க்கலாம். யாரையும் நம்பி சார்ந்து இருக்க வேண்டாம். அதாவது ஆடு வளர்க்குறது வந்து ஒரு கேவலமான தொழில் கிடையாதுங்க. அதை புரிஞ்சுக்கோங்க. அதுவும் ஒரு தொழில் தான்.